இன்றைய மாணவர்கள் கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வந்ததும் மொபைல் போனும் கையுமாக இருப்பதைப் போல இல்லாமல் கடை வீதிக்கு வந்து காற்றாடிகளை விற்பனை செய்கிறார் தென்காசியை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர். அது பற்றிய செய்தி தொகுப்பு.
படித்துக்கொண்டே பகுதி நேர வேலை பார்ப்பது என்பது இப்போது அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இரவு நேரத்தில் மட்டும் வணிகத்தில் ஈடுபடுகிறார் தென்காசியை சேர்ந்த கல்லூரி மாணவி அமுதா. சுரண்டை அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை மூன்றாம் ஆண்டு பொருளாதாரம் படிக்கும் இவர் தினமும் ஆறரை மணிக்கு தென்காசியில் பிரதான சந்திப்பாக திகழும் காசி விஸ்வநாதர் கோவில் வாசலுக்கு வந்து நெருப்பை பற்ற வைத்தால் உயிரே செல்லும் விளக்கு காற்றாடிகளை விற்பனை செய்கிறார். சுய வருமானத்தில் அழகு கலை படிப்பை படிக்க வேண்டும் என்ற ஒரே ஆசையே இதற்கு காரணம் என்கிறார் அவர்.
நான் காமராஜர் கவர்மெண்ட் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன். பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன். என்னோட இது நான் எதுக்கு பண்ணுறேன்னா, நான் நெக்ஸ்ட் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு வந்து நானே அமௌண்ட்டை சேர்த்து நானாக படிக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இது ஒரு ஃபோர் மந்த்ஸ் கிட்ட பண்ணிகிட்ருக்கேன். இதில் எனக்கு வெளியே போய் ஒர்க் பண்ணுறத விட நானாக பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. நல்ல அமௌண்ட்டும் ஓரளவு ஓகேவாக வருது. நெக்ஸ்ட்டு வீட்டில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, வெளியே வர்றதுக்கு சப்போர்ட் தான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு போகக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதில் எனக்கு பக்கத்தில் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
காற்றாடி எப்படி செயல்படுகிறது என்பதை தனது செல்போனில் உள்ள வீடியோ மூலம் வாடிக்கையாளர்களுக்கு விளக்கி விற்பனை செய்கிறார் இவர். தாம் கல்லூரி மாணவி என்று தெரிந்ததும் ஒன்றுக்கு இரண்டாக விளக்கு காற்றாடிகளை வாடிக்கையாளர்கள் வாங்கி செல்வதாக கூறுகிறார். களத்தில் இறங்கிவிட்டால் நிச்சயம் ஜெயிக்கலாம் என்று தன்னம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளை சொல்லி வியக்க வைக்கிறார் கல்லூரி மாணவி அமுதா. சன் செய்திகளுக்காக தென்காசியில் இருந்து தேவராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.